அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில வந்து இன்னைக்கு இந்த காணொலியில வந்து ஒரு தகவலை நான் உங்களுக்கோட பகிர்ந்து கொள்றத இல்லாம, பண்டாரவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட ஒரு அண்ணா ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நாட்டில் கடந்த 2 வருட காலப்பகுதியாக வந்து ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக வந்து பலர் வந்து தங்களுடைய மருத்துவ சிகிச்சையா இருக்கட்டும் அல்லது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுல வந்து பாரியதொரு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில தான் வந்து இந்த பதுளை மாவட்டத்தினுடைய பண்டாரவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட ஒரு அண்ணா ஒருத்தர், அவருக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. கொழும்புல வந்து ஒரு தனியார் ஹோட்டல் ஒன்றில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் வந்து திடுதிப்புன்னு அவருக்கு வந்து கிட்னி 2 கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆகிற நேரத்தில் இப்போ வந்து அவருடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுல வந்து கடுமையான பிரச்சனைகளுக்கு வந்து முகம் கொடுத்து இப்போ வீட்டில் தான் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2 பேர் வந்து 2 பிள்ளைகளும் வந்து ஸ்கூலுக்கு போகிற நிலைமையில இருக்காங்க. ஸோ அவர் எனக்கு நேரடியாக கால் பண்ணி என்னுடைய நிலைமையை வந்து வெளியில இருக்கவங்களுக்கு தெரியப்படுத்தி இன்னைக்கு நான் அந்த அண்ணாவோட நேரடியாக போயிட்டு பேச போகிறேன். அந்த அண்ணா கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நான் உங்களுக்கு வந்து வெளிக்கொண்டு வர போகிறேன். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு தான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் புதுசாக வந்திருக்கீங்க இருந்தால் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப தூரம் நடந்து வந்து கிட்டத்தட்ட இப்போ அந்த அண்ணாவோட வீட்டு பக்கத்துக்கிட்ட வந்துட்டோம். வாங்க தொடர்ந்து அந்த அண்ணா வீட்டுக்கே போகலாம். இது வந்து அந்த அண்ணாவோட வீடு. இப்போ அந்த அண்ணாவோட வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து யூடியூப் சேனலில் வந்து நான் போட்டதில்லை. இப்போ நான் இருக்கிறது வந்து பண்டாரவளை பிரதேசத்துக்குள்ளே தான் இருக்கிறேன். இந்த அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலப்பகுதியாக வந்து என்னோட ஃபோன் பண்ணி இது எப்படியாவது போட்டு ஏதாவது ஒரு உதவிகள் எடுத்துத்தாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நான் இதை வந்து தட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, நம்மளால் முடிந்த ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது நான் வந்திருக்கிறேன். அந்த அண்ணாவோட வீட்டில் தான் இப்போ நான் இருக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து அந்த அண்ணாவோட சேர்த்து நம்ம சேர்ந்து இப்போ பேசக்கூடியதாக இருக்கும். வணக்கம்ண்ணா. சொல்லுங்கள், உங்களோட பேர்?
என் பேர் சந்திரசேகரன். இப்போ நான் 2 வருஷமாக கிட்னி 2 ஃபெயிலியர் ஆகி இப்போ 2 வருஷமாக டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் உங்களுக்கு நான் சும்மா ஒரு
ஆமாம், நீங்கள் எனக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க உங்களோட கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு.
சொல்லுங்க, உங்களுடைய இப்போ கிட்டத்தட்ட இந்த கிட்னி வந்து உங்களுக்கு எப்படி ஃபெயிலியர் ஆகுனுச்சு, எந்த டைம்ல ஃபெயிலியர் ஆகுனுச்சு, இப்போ எவ்வளோ நாளாக இருக்கு?
இப்போ 2 வருஷமும் ஃபுல்லாகவே செயல் இழந்து அந்த டயாலிசிஸ் தான் பண்ணோம்.
ம்.
டயாலிசிஸ்னால் ரத்தம் மாற்றுறது.
2 கிட்னியும்.
ஓ, கிழமையில 2 டியூப் ரத்தம் மாற்றணும்.
ம்.
அதுக்கு ஏற்ற ஹாஸ்பிட்டலில் தான் செய்கிறேன்.
தியத்தலா ஹாஸ்பிட்டலில்.
ஏத்தல் ஹாஸ்பிட்டலில். அது வந்து இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆன பிற்பாடு மூஞ்சி கை காலெல்லாம் வீங்கி போட்டு எல்லாமே வீங்கிச்சு.
ஆமாம். ம்.
அப்புறம் இது டயாலிசிஸ் பண்ண பிற்பாடு தான் அந்த சாதாரண மெல் அந்த தண்ணியெல்லாம் டயாலிசிஸ் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது.
கஷ்டமாக இருக்குது. ம். ம்.
பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 வருட காலப்பகுதியாக வந்து உங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி தொடர்ந்து இந்த வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க தியத்தலா ஹாஸ்பிட்டலில்.
ஒரு கிழமையில 2 டியூப் பண்ணணும்.
ஒரு கிழமையில 2 தடவை.
ரெண்டு தடவை.
சொல்லுங்கள், உங்களுடைய குடும்ப பின்னணி, உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள்.
குடும்பம்னா எனக்கு 2 பிள்ளை 2 பொடியும் இருக்காங்க.
சரி.
பெரியவன் 9ஆம் ஆண்டு படிக்கிறார், சின்னவன் 5ஆம் ஆண்டு படிக்கிறாரு.
சரி.
ஒய்ஃபுங்க வீட்டில் இருக்காங்க.
ம். உங்களோட ஒய்ஃப் வந்து என்ன வேலை செய்கிறாங்க?
ஒய்ஃப் வந்து இப்போ இந்த எங்கள் சேர்ச்சில் தான் சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி. இப்போ
பெருசாக வந்து இது எதுவும் பெருசாக இல்லை.
இல்லை.
இல்லை. ஆரம்பத்தில் காசு கொஞ்சம் இருந்துச்சு. எல்லாம் காசு இப்போ இல்லை, ஹாஸ்பிட்டல் போக அப்படி இப்படின்னு கொஞ்சம் எல்லாமே செலவாகிட்டு கையில் இருந்து யாரையும் இது வந்து வாக்கு பார்க்கல.
ம்.
இப்போ கொஞ்சம் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ குடும்பத்தினுடைய வருமானத்துக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் மேலதிகமாக என்ன உங்கள்கிட்ட இருக்குது? இப்போ வீட்டில் நீங்கள் இருக்கீங்க.
குடும்பத்தில் வருமானம் ஒய்ஃப் சேர்ச்சில் வேலை செய்கிறாங்க. அந்த வருமானம் மட்டும்தான் வீட்டு செலவுக்கு.
ம்.
மற்ற பெருசாக வேறு ஒன்றுமே இல்லை.
ஸோ அந்த உங்களுடைய அரசாங்கத்தில்.
அந்த 5000 ரூபா காசு அரசாங்கத்தால் அந்த கிட்னி பேஷண்ட் கொடுத்தாங்க, அது கிடைக்குது.
ம். அடுத்து இந்த தம்பி 2 பேர்த்துக்கும் படிப்பு, நம்ம படிப்பு செலவுக்கு என்ன மாதிரி?
படிப்பு செலவு நம்ம ஒய்ஃப்ட்டு வேலை செய்கிறது தான் கொஞ்சம் கவர் ஆகுது.
ஆ.
ஒய்ஃப்ட்டு அப்பா கொஞ்சம் அவர் படிப்பு செலவு கொஞ்சம் உதவி செய்கிறாரு.
ஹெல்ப் பண்ணுறாரு.
ம்.
இப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் இப்போது இந்த
ம்.
சந்திரசேகர் அண்ணா வந்து அவருடைய குடும்ப பின்னணியை பற்றி நிறைய விடயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே சந்தர்ப்பத்தில் வந்து அவரோட கிட்னி எப்படி ஃபெயிலியர் ஆகுனுச்சு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ நேரடியாக அவரோட நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அண்ணா, உங்கள்கிட்ட இருக்க உண்மையான பிரச்சனை என்ன? இப்போ நீங்கள் எங்ககிட்ட இருந்து என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? அதாவது நம்ம இப்போ இந்த யூடியூப்ல இந்த வீடியோ போட சொல்கிறதுக்கான காரணம் என்ன, இதன் மூலம் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து நேரடியாக வந்து நம்ம விட்டு வியூவர்ஸ் கிட்டேயே பார்க்குறவங்ககிட்டயே நீங்கள் அவங்களோடய பகிர்ந்துக்கணும்.
இல்லைன்னா இப்போ இந்த இந்த ரிப்போர்ட்லாம் இருக்குது.
ம்.
இது இந்த ரிப்போர்ட், இது டயாலிசிஸ் பண்ணுற காப்பி.
இப்போ வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே இதில் இருக்குது. இவர் வந்து கிழமையில 2 தடவை வந்து டயலாஸ் பண்ணுமா. அடுத்தது இவர் வந்து தியத்தலா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அதோட பதுளை மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையில் வந்து அவர் வந்து இந்த கிட்னி சிகிச்சைக்காக வந்து ஒவ்வொரு மந்த்லேயும் ஒவ்வொரு மாதமும் வந்து 2 தடவை வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளினிக்கு போகிறாரு.
ஒவ்வொரு கிழமை.
ஒவ்வொரு கிழமையிலையும் வந்து 2 தடவைக்கு மேலே வந்து இவர் வந்து போகிறாரு. இவரோட மருத்துவ சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து இவர் கைவசம் வச்சிருக்கிறாரு.
ம். வச்சிருக்கு.
இப்போ இவரோட 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகுறதுனால தான் கிழமையில 2 தடவை டயலிஸ் பண்ணி இப்போ இன்னைக்கும் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிற நாள்லாம் கூட சரியா மாலை அந்தி நேரத்தில் வந்து இவர் வந்து வெளியில வந்து அதாவது டயலிஸ் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு இருக்கிறாரு. இது வந்து அவர்கிட்ட இருக்கிற எல்லாமே மெடிக்கல் டாக்குமெண்ட் எல்லாமே வச்சிருக்கிறாரு. இதை வந்து டாக்டர் சாகர ரத்நாயக்க MBBS Badulla hospital அவர் வந்து சிக்னேச்சர் பண்ணியே கொடுத்துருக்காரு. அதையும் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸையும் ஒரு கைவசமே வச்சிருக்கிறாரு. இப்போ நேரடியாகவே வந்து இவருக்கு வந்து என்ன தேவை அப்படிங்கிறத வந்து இப்போ இவராக வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வார்.
என்ன தேவைன்னா இப்போ எனக்கு இந்த கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தானே சொல்லியிருக்காங்க.
ம்
ஒருத்தர் இருக்கார், அவர் கிட்னி தாரேன்னு தான் சொன்னார்.
ம்
ஆனால் அவர் அவங்க அமௌண்ட் ஒன்று கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷனுக்கெல்லாம் போகிறக்குள்ள ஒரு செலவு ஒன்று போகும்.
கிட்டத்தட்ட உங்களுடைய இந்த கிட்னி டிரான்சாக்ஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாகும்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 மணிக்கு தான் முடியும்னு சொல்கிறாரு. 35 லட்சம் முடியும்னு தான் சொன்னார்.
30. ம்
அந்த அளவு தான் ரொம்ப சீக்கிரத்தில் பண்ணலான்னு சொன்னார்.
சரி,
ஏன்னா அவர் அந்த கிட்னி கொடுக்குறவருக்கும் அந்த சின்ன ஒரு அமௌண்ட் கொடுக்குற
அமௌண்ட் கொடுக்கணும். ஆமாம், அது கட்டாயமாக அது வந்து இருக்கிறது தானே.
ம். அதனால தான் அவ்வளோ செலவு. நம்மள யாராவது தர்றேன்னு சொல்ல போனால் அவ்வளோ செலவு போகாது.
அதனால் ம்
இதனால தான் ரொம்ப டபுளாக போகும் செலவு.
டபுளாக போகும்.
அதான் நான் உங்களோட ஹெல்ப் ஒன்று உதவி கேட்குறேன். முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க.
முடிஞ்சளவு கட்டாயமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த அண்ணா விட்டு உண்மையான நிலைவுகளை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே சந்தர்ப்பத்தில் இவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய மெடிக்கல் மருத்துவ சான்றிதழ்கள் எல்லாத்தையுமே வந்து வச்சிருக்கிறாரு. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இவரோட மகன் 2 பேர் இருக்கிறாங்க.
ம்.
அடுத்தது இவரோட ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க வந்து வீடியோவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறனால அவங்கள வந்து நம்ம பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகிறனால கொஞ்சம் அவங்க வீடியோ போகிறதுக்கு கூச்சப்படுறாங்க. ஸோ நம்ம அதையும் வச்சுக்கிட்டு அண்ணாவுக்கு இப்போ வந்து ஒரு 37 வயசு இருக்கும்.
37.
37 வயசு இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ இந்த பிரச்சனையில தான் வந்து அண்ணா இருக்கிறாரு. உதவி செய்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து பெரும்பாலுமே யாருமே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் வந்து இப்போது இந்த நிலைமையிலேருந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு உதவி கேட்குறாரு. முடியுமானவங்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த கண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். உங்களால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் என்னை தொடர்பு கொண்டு இந்த அண்ணாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களால் முடியாத சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரிந்தவங்க அப்படிலாட்டி இந்த வீடியோ வந்து ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து இந்த அண்ணாவுக்கு ஏதாவது ஒரு வழியில் ஒரு உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
மற்றபடி நான் சொல்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. இவர்ட நீங்கள் தான் வந்து இப்போ ஒரு குடும்பத்தினுடைய தலைவர். அப்பா வந்து சரியாக இருக்கிற நேரத்தில் தான் பிள்ளைகள்லாம் சரியான முறையில் வழி நடத்தக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகிற நேரத்தில் இந்த உதவியை வந்து இவர்கிட்ட உங்கள்கிட்ட கேட்டு நிற்கிறாரு. ஸோ இவர்கிட்ட கண்டாக்ட் நம்பரையும் நான் கொடுக்குறேன் கீழேயே. இப்போ விருப்பமானவங்க தொடர்பு கொள்ளுங்க. கடைசியான இந்த நேரத்தில் இவங்க கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும், என்ன கேட்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன சொல்லணும்னா, எனக்கு அந்த கிட்னி எப்படியா ட்ரான்ஸ்ஃபர் மாற்றி கிட்னி மாற்றுறதுக்கு தான் விருப்பம்.
ம்.
ஆசையாக தான் இருக்குது. நீ மற்றவங்க மாதிரி வாழணும் ஆசையாக இருக்குது.
சரி, கடவுள் துணை இருப்பார்.
அதனால் உங்களோட வந்து ஹெல்ப் பண்ண கேட்குறேன் நான். முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் இருக்கிற வீடு வந்து வாடகைக்கு இருக்கீங்களா, அப்படி சொந்த வீட்டில் இருக்கீங்களா?
நம்ம இங்கே இருக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
வாடகை வீட்டில். இப்போ நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு தொழில் ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து இல்லை?
தொழிலோ பாரமான வேலைகளும் செய்யக்கூடாது, செய்யலை, டயர்டாயிடும்.
எதுவும் செய்ய இயலாது, டயர்டாயிரும் உடம்பு. சரி, அப்போ இவ்வளோ நேரத்தில் அண்ணா வந்து விஷயங்களை வந்து நம்மளோட பகிர்ந்து கொண்டாரு. அப்போ உங்களுக்கு தேவையான மெடிக்கல் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் கட்டாயமாக நான் டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது உங்களுக்கு உதவி செய்ய விருப்பமானவங்க என்னுடைய வாட்ஸ்அப்போட கான்டாக்ட் பண்ணலாம். இந்த டாக்குமெண்ட்டில் நான் உங்களுக்கு அனுப்புறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஸோ விருப்பமானவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.